கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திற்கான வாக்குத்தத்த வார்த்தை வீடியோவாக கர்த்தர் வெளியிட உதவி செய்தார். உண்மையிலேயே அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வீடியோவை பார்த்து அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோமா? இதுக்கு கீழே அந்த வாக்குத்தத்த லிங்க் நான் கொடுக்குறேன், அநேகர் பாருங்கள். நம் கர்த்தரின் சத்தம் சொல்லிட்டு நம்ம லைவ் ப்ரோக்ராம் ஒன்று போடுறோம். தேவனுடைய சத்தியத்தை குறித்து அவர் என்ன நம்மோடு பேசுகிறார்னு உபாகமத்தின் மூலமாய். ஏன்னா அநேக வார்த்தைகள் கர்த்தர் கொடுத்த கற்பனைகள், கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், இது எல்லாமே நீ இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளும் கற்பனைகளும் நியாயப்பிரமாணங்களும் உபாகமத்தில் வருகின்றது. மோசேயோடு தேவன் பேசி நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அந்த அதிகாரங்களில் அது மிக மிக முக்கியமான, நம்ம பைபிளில் எல்லாமே முக்கியம். ஆனால் உபாகமத்தில் மோசே மூலமாக தேவன் வெளிப்படுத்தின அக்கினியிலிருந்து பேசின வார்த்தைகள் நமக்கு மிக மிக முக்கியம். அந்த வார்த்தைகளை கேட்கும் போதே நம் வாழ்க்கையில் இருக்கிற பலவிதமான தீமைகளை அந்த அக்கினி சுட்டெரிக்கும். பிரியமானவர்களே, வாஞ்சியோடு டெய்லி நீங்கள் இந்த லைவ்ல கலந்து கொள்ளுங்கள். நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம். நாம் அவர் சித்தம் செய்ய நம்மளை ஒப்பு கொடுப்போம். God bless you.